நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். எடுக்கும் முடிவுகளில் கவனம் தேவை. அதை இந்த குட்டி கதை நமக்கு சொல்லுது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் 10 விவசாயி இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் தம் தம் நிலங்களில் உழவு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வானம் இருட்டி கொண்டு வந்தது. பயங்கர மின்னலுடன் இடி இடித்தது. பயந்து போன அவர்கள் பக்கத்தில் இருந்த ஒரு பாழடைந்த மண்டபத்தில் ஓடி ஒளிந்து கொண்டனர். வெகு நேரமாகியும் மின்னல் வெட்டுவது இடி இடிப்பதும் நிற்கவில்லை. அவற்றின் உக்கிரம் வேறு அதிகரித்து கொண்டே போனது. பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த விவசாயிகளில் ஒருவன், நம்மிடையே ஒரு மகாபாவி இருக்கிறான். அவனை குறிவைத்துதான் கடவுள் இடியையும் மின்னலையும் ஏவியிருக்கிறார். அந்த பாவியை வெளியே அனுப்பிவிட்டால் மற்றவர்கள் பிழைத்து கொள்ளலாம் என்று சொன்னான். மற்றவர்கள் இதனை ஆமோதித்தார்கள். இத்தனை பேரில் அந்த பாவியை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது என்று விவாதம் நடந்தது. விவாதத்தின் முடிவில் தீர்ப்பை கடவுளிடமே விட்டு விடுவது என்று முடிவாயிற்று. அதன்படி அனைவரும் தத்தம் தொப்பிகளை கையில் பிடித்து கொண்டு தொப்பியை மழையில் நீட்டுவதும் என்று முடிவாயிற்று. அனைவருக்கும் தத்தம் தொப்பிகளை மழையில் நீட்டினர். பயங்கரமான இடி முழக்கத்துடன் ஒரு மின்னல் வெட்டியது. அதில் ஒரு விவசாயியின் தொப்பி மட்டும் எரிந்து சாம்பலாகியது. மற்ற 9 விவசாயிகளும் இவன்தான் பாவி, இவனை முதலில் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுன்னு கத்திக்கொண்டே அவன் மேல் பாய்ந்தனர். அந்த விவசாயி கெஞ்சி கதறினான், அப்பாவி என்று மன்றாடினான். மற்றவர் யாரும் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. அவனை பலவந்தமாக கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினர். அவன் கதறிக்கொண்டே மழையில் ஓடினான். அப்போது அதி உக்கிரமாக ஒரு மின்னல் தாக்கி இடி இடித்தது. ஓடிக்கொண்டிருந்த விவசாயி அதிர்ச்சியில் உறைந்து நின்று விட்டான். சற்று நேரத்தில் நிலைக்கு திரும்பி மண்டபத்தை திரும்பி பார்த்தான். மண்டபத்தில் இடி விழுந்து நொறுங்கி கிடந்தது. ஒரு புண்ணியவானின் புண்ணிய பலத்தில் தப்பித்திருந்த 9 விவசாயிகளும் அவனை வெளியே தள்ளி பாதுகாப்பை இழந்து பரிதாபமாக கருதி செத்து போய்விட்டனர். எடுக்கும் முடிவுகளில் கவனம் தேவை. மிகச்சிறந்த பொய்க்காக வழங்கப்படும் பரிசு. மிகச்சிறந்த பொய்யை சொல்லும் ஒருவருக்கு 1000 பொற்காசுகள் பரிசாக கொடுக்கப்படும் என்று ஒரு அரசன் அறிவித்தான். நாட்டின் பல பகுதியிலிருந்து பலர் வந்து பல பொய்கள் சொல்லி பார்த்தனர். ஆனால் அரசனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. ஒரு நாள் கந்தல் உடை அணிந்த ஒரு ஏழையாய் அரச சபைக்கு வந்து போட்டியில் கலந்து கொள்ள விரும்புவதாக கூறினான். அரைகுறை மனதுடன் அரசன் சம்மதம் தெரிவித்தான். அந்த ஏழை சொன்னான், அரசே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நீங்கள் எனக்கு 1000 பொற்காசுகள் தர வேண்டியிருக்கிறது. அதை வாங்கத்தான் நான் வந்தேன்.
அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. யாரிடம் புழுகுகிறாய்? நானாவது உனக்கு பணம் கடன் தர வேண்டியிருப்பதாவது என்று உரத்த குரலில் கத்தினான். உடனே ஏழை சொன்னான், அரசே, நீங்கள் ஒப்புக்கொண்டு விட்டீர்கள் நான் பொய்யன் என்பதை. உங்கள் வாயாலேயே ஒப்புக்கொண்டு விட்டதால் போட்டியின் விதிப்படி எனக்கு 1000 பொற்காசுகள் கொடுங்கள் என்று பணிவுடன் கேட்டான். கோபத்திலும் அவசரத்திலும் நாம் உளறிவிட்டோம் என்பதை உணர்ந்த அரசன், நீ சொன்னதை பொய் என்று ஒப்புக்கொள்ள முடியாது என்று அவசரமாக மறுத்தான். ஏழை விவசாயி சொன்னான், சரி, நான் சொன்னதை பொய் என்று ஒப்புக்கொள்ளாவிட்டால் போகிறது, உண்மை என்று ஒப்புக்கொண்டீர்கள் அல்லவா? எனவே எனக்கு தர வேண்டிய 1000 பொற்காசுகளை கொடுத்து கடனை அடையுங்கள். கையை பிசைந்த அரசன் அந்த ஏழையை சிறந்த பொய்யன் என்று ஏற்று 1000 பொற்காசுகளை வழங்கினான். மன்னனாக இருந்தாலும் அவனும் மனிதன்தானே. ஒரு வியாபாரி தனக்கு பயணம் செய்ய ஒட்டகம் வாங்க சந்தைக்கு போனான். ஒட்டக வியாபாரியிடம் பேரம் பேசி நல்ல விலைக்கு ஒட்டகத்தை வாங்கி கொண்டு ஓட்டி வந்தான். ஒட்டகம் வாங்கிய வியாபாரிக்கு மகிழ்ச்சி, நயமான விலையில் நல்ல தரமான ஒட்டகம் கிடைத்தது என்று. வீட்டுக்கு வந்ததும் தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தை கொட்டிலில் அடைக்கச் சொன்னான். அதற்கு முன்பாக ஒட்டகத்தின் மேலிருந்த சேணத்தை அவிழ்க்க முயற்சித்தான். அவனால் முடியவில்லை. தன் வேலையாளை அழைத்து ஒட்டகத்தின் சேணத்தை அவிழ்க்கச் சொன்னான். ஒட்டகத்தின் மீது இருந்த சேணத்தை அவிழ்த்த வேலையாள் பொத்தென ஏதோ கீழே விழுவதைக் கண்டு எடுத்து பார்த்தான். அது ஒரு சிறிய பொக்கிஷ பை. உள்ளே பிரித்தால் ஆச்சரியத்தால் அவன் கண்கள் விரிந்தது. விலை மதிப்பற்ற நவரத்தின கற்கள் தக தகவென மின்னியது. அதை எடுத்துக்கொண்டு முதலாளியிடம் ஓடி காண்பித்தான். உடனே வியாபாரி, அந்த பையை இப்படி கொடு, உடனே அந்த ஒட்டக வியாபாரியிடம் கொடுக்கணும்னு சொல்லி புறப்பட்டான். பணியாளோ, ஐயா, இது யாருக்கும் தெரிய போவதில்லை, இது இறைவனின் பரிசு, நீங்கள் வைத்து கொண்டால் என்ன என வற்புறுத்தினான். வியாபாரியோ ஒத்துக்கொள்ளாமல் புறப்பட்டு போனான். ஒட்டக வியாபாரியிடம் சேணத்தை அவிழ்த்த போது கிடைத்த பொக்கிஷ பையை கொடுத்ததும் நன்றியோடு வாங்கி கொண்டவன் அந்த பொக்கிஷ பையை வியாபாரியிடம் கொடுத்து, உங்கள் நேர்மையை நான் மெச்சுகிறேன், தங்களுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்புகிறேன், இதிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கற்கள் சிலவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீட்டினான். அதற்கு அந்த வியாபாரியோ சிரித்து கொண்டு, உங்களிடம் இந்த பொக்கிஷத்தை தரும் முன்பே 2 விலை உயர்ந்த ரத்தினங்களை நான் வைத்து கொண்டேன் என்றான். உடனே ஒட்டக வியாபாரியோ கற்களை எண்ணி பார்க்க எதுவும் குறையவில்லை, சரியாக இருந்தது கண்டு குழம்பினான். உடனே அந்த வியாபாரி, நான் சொன்ன 2 ரத்தினங்கள் எனது நேர்மை, எனது சுயமரியாதை என்றான் கம்பீரமாக. நேர்மையாக வாழ்வது பெரிய விஷயம் அல்ல. தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் வாய்த்தாலும் நேர்மையாக வாழ வேண்டும். வாழ்வில் ஒரு நாள் நேர்மையாய் வாழ்ந்து பார்த்தால் அதன் ருசி நாம் உணர்ந்து விட்டால் நாம் எதற்காகவும் நேர்மையை இழக்க மாட்டோம்.